மாவிலாறுன்ற அணைக்கட்டு வந்து சாடை உடைச்சிருக்கு. அப்ப
உடைஞ்சிட்டு என்ன இப்ப பெருசா இல்ல ஒரு அளவா?
ஒரு அளவா மேலால கட்டுக்கு மேலால தண்ணி பரவி கொண்டிருக்கு.
எந்த அளவுக்கு இப்ப அந்த இடங்கள்ல எந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்குன்னு சொல்றாங்க? எந்த அளவு இப்ப?
இப்ப தண்ணி ஓரளவுக்கு இடுப்பு கிட்ட வந்திருக்கு.
இடுப்பு கிட்ட தண்ணி வந்திருக்கு என்ன?
அதிகரித்து கொண்டு வருது. கிழுவட்டி பாலங்கள் எல்லாம் வந்து இந்த வயல்வட்டையெல்லாம் வந்து தேங்காய்கள் அடக்கி வருது. சனங்கள் அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அப்படி எல்லாம் அந்த வெள்ளத்தோட வெள்ளமா அடக்கி வருது.
குப்பைகள் எல்லாம் வருது என்ன, பிளாஸ்டிக் குப்பைகள் எல்லாம். Tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். திருகோணமலை மாவட்டத்துல அந்த மூதூர் பகுதியிலெல்லாம் ரொம்பவே பரபரப்பா இருக்காம். வெள்ள நீர் கிராமங்களுக்குள்ள வந்திருக்காம், ரொம்ப பரபரப்பா இருக்காம்னு செய்திகள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் அங்க இருக்கிறாரு, தங்க நகர் என்ற பகுதியில் இருக்கிறாரு. நான் உதவி செய்த அண்ணன் தான். இப்ப அவர்கிட்ட கேட்டு இப்ப உண்மையான நிலைமையை தொலைபேசியில் மூலமா கேட்டு அறிஞ்சு கொள்வோம். இப்ப ஒரு கோல் எடுத்து அங்க என்ன எப்படி நிலைமை என்று நம்ம டயலாகா ஏர்டெல் ஓகே இப்போ கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். மாவிலாறு அந்த அணைக்கட்டு உடைஞ்சிட்டாம். அப்போ ரொம்பவே இந்த தண்ணி வந்து வருதாம், ஊருக்குள்ளெல்லாம் வருதாம். அப்போ ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்களாம். இப்போ கேட்போம்.
ஹலோ,
ஓ ஓ வணக்கம் அண்ணன், நான் தான் Ungalil Oruvan.
சரி சொல்லுங்க.
ஆமாம், என்னென்னு சொன்னால் என்னன்னு இப்போ நாங்கள் வந்து இப்போ சில செய்திகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அங்கே எப்படி என்ன நிலைமை எப்படி நீங்கள் அதை சொல்லுங்களேன்.
ஓ, இங்கே என்னன்னு சொன்னா தங்கநாயர் பகுதியில வந்து மாவிலாறுன்ற அணைக்கட்டு வந்து சாடை உடைச்சிருக்கு. அப்ப
உடைஞ்சிட்டு என்ன இப்போ பெருசா இல்லை ஒரு அளவா?
ஒரு அளவா மேலால கட்டுக்கு மேலால தண்ணி பரவி கொண்டிருக்கு.
குளம் நிரம்பி கட்டுக்கு மேலெல்லாம் தண்ணி வருது என்ன?
அப்ப என்னன்னு சொன்னா இங்கே தங்கநகர் கிராமத்துக்கு அங்கால கொஞ்சம் அண்டிய பகுதியில மாவிலாறுன்ற குளத்துக்கட்டு இருக்கு. அந்த குளத்துக்கட்டுக்கு மேலால தண்ணி பரவி கொண்டிருக்கு.
ம் ஓ
அது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த மண்ணை அரிக்கி கொண்டிருக்கு. கூடிய சீக்கிரம் உண்டாக்கி ராவைக்குள்ள அந்த கட்டை உடைக்கிடும்.
அப்படி அப்படி.
அந்த
அப்ப இன்னும் உடையலையா? அப்படியா?
இல்ல ஒரு அரை அடிக்குள்ள தண்ணி அந்த மண்ணை கிண்டிருக்கு அந்த கட்டை.
அப்படி அப்படி அப்படி. அப்ப என்ன தகவல்னு அப்ப நைட்டுக்குள்ள ஃபுல்லா உடையிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
அப்ப
அப்ப அணைக்கட்டு ஃபுல்லா அந்த என்ன பெரிய பாதிப்பு
நைட்டுக்குள்ள பாதிப்பு பெரிய இது அளவுல சந்திக்கக்கூடிய இது இருக்கு. ஏன்னா இப்பவே சிங்கள கிராமங்கள் ஃபுல்லா தாண்டி சிங்கள ஜனங்கள் எல்லாரையும் டிராக்டர்ல அதுல இதுல ஏற்றி கொண்டு பன்சாலையில போடுறாங்க.
அங்கெல்லாம் சிங்கள கிராமங்கள் என்னென்ன கிராமங்கள் ஃபுல்லா அங்கே என்னென்ன நம்மளை சொல்லுங்க அப்போ பேர்.
இப்போ அங்கே கல்லாறு கிராமம், ஸ்ரீமங்கலபுர, சோமாவதி பாறை, மற்ற அங்கால மூண்டாங்குழனி சைட் ஃபுல்லா மூடிட்டு
ஆ ஆ ம் மூடிட்டேன்னு எந்த அளவுக்கு இப்போ அந்த இடங்கள்ல எந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்குன்னு சொல்றாங்க? எந்த அளவு இப்போ?
இப்ப தண்ணி ஓரளவுக்கு இடுப்பு கிட்ட வந்திருக்கு.
இடுப்பு கிட்ட தண்ணி வந்திருக்கு என்ன? ஓகே ஓகே.
இடுப்பு கிட்ட ஓரளவுக்கு வந்திருக்கு. வீடுகளுக்குள்ள எல்லாம் சிங்கள கிராமத்துக்குள்ள நாங்க இப்ப காலையில பாக்குறாங்க, உள்ளுக்குள்ள எல்லாம் போயிட்டு தண்ணி வீட்டுக்குள்ள எல்லாம்.
இது எப்ப இருந்த அண்ணன்? எப்ப உடைஞ்சது? வந்து எப்ப அந்த தண்ணி வர ஆரம்பிச்சது?
இது நேற்று விடியசாம 2 மணிக்கு எங்களுக்கு அந்த இதால 171 அந்த 771க்கும் கோல் எடுத்தாங்க.
எல்லாருக்கும் கோல் வந்ததா?
இப்போ எல்லாருக்கும் மெசேஜ் தந்தவங்க இங்கிலீஷால, சிங்களத்தால, தமிழ்ல.
அப்படியா? மெசேஜ் வந்திருக்கு என்ன? அடுத்து இப்போ அந்த மாவிலாறு அந்த அணைக்கட்டு உடைஞ்சால் இப்போ என்னென்ன நான் பாதிக்கப்படுவேன் இந்த கிராமங்கள் அங்கே இருக்கிறது?
சமயம் மாவிலாறு அப்படியே உடஞ்சிட்டேன்னு சொன்னா, ஃபுல்லா உடஞ்சிட்டேன்னு சொன்னா இங்கால தங்கநகர அண்டிய கிராமங்கள் அப்படி ஃபுல்லா 58 மேங்காமம், கிழுவட்டி, அப்படி இப்பயே Tamil கிராமங்கள் ஒரு 3-4 கிராமம் தண்ணியில மூழ்கி கொண்டிருக்கு.
தாண்டும்.
இப்போ இங்கால பின்னோக்கி இருக்கிற வயல் நிலங்கள் இருக்கு தங்கநகர்.
ஆமாம் ஆமாம்.
தங்கநகர் வயல் நிலங்கள் முக்காவாசி ஃபுல்லா தண்ணியால் நிரம்பிட்டு இப்போ மிச்சதையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மூடிக்கொண்டிருக்கு. இங்கால 2 சைட்டும்
அப்படியே தண்ணி அதிகரித்து கொண்டு வருது என்ன?
அதிகரித்து கொண்டு வருது. கிழுவட்டி பாலங்கள் எல்லாம் வந்து இந்த வயல்வட்டையெல்லாம் வந்து தேங்காய்கள் அடங்கி வருது. சனங்கள் அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அப்படி எல்லாம் அந்த வெள்ளத்தோட வெள்ளமா அடங்கி வருது.
குப்பைகள் எல்லாம் வருது என்ன? பிளாஸ்டிக் குப்பைகள் எல்லாம்.
நிறைய தேங்காய்கள் வந்து இப்ப சின்ன சின்ன பொடியங்கள் அப்படி அப்படி நின்று நின்று இருக்கிறாங்க. தேங்காய் அத்தாங்க போட்டு போட்டு.
அப்படி அப்படி. அப்ப அடுத்தது என்னன்னு இப்ப கிழக்கு பக்கம், இப்ப வாகரை பக்கமெல்லாம் அந்த பாதிப்பு, இந்த மாவிலாறு அந்த குளம் அந்த உடைஞ்சால் வந்து இப்ப பெரிய பாதிப்பா இருக்குமே அந்த வாகரை. இப்ப கிழக்கு பக்கமெல்லாம், இப்ப கிழக்கு பக்கம் தான் அந்த தண்ணி எல்லாம் வரக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
இப்போ அங்கால அந்த அஞ்சாங்கட்ட பாதி தோணித்தாட்டமாடு வந்து சைட் ஃபுல்லா மூடி
ம்.
போக்குவரத்து தடையாயிட்டு அங்கால வாகனங்கள் ஒன்றும் போக்குவரத்து இல்லை.
இப்ப அந்த இப்ப இப்படித்தானே இந்த ஃபுல்லா வந்து அந்த திருகோணமலை வீதி வந்து மூடப்பட்டிருக்கு என்ன? போக்குவரத்து எல்லாம் இல்லை.
இல்ல, பஸ் போக்குவரத்து ஒன்றும் இல்லை. திருவண்ணாமலை அந்த ஈச்சிலம்பட்டு பூநகருக்கு பூமரத்தடி அந்த ஏற்றம் இருக்கு, அதுல இருந்து ஈச்சிலம்பட்டு மாவடிக்கன் அந்த பப்பியா சந்தில எல்லாம் அப்படி ஃபுல்லா காலையில அப்படி ஒரு இடுப்பு கிட்டத்தட்ட தண்ணி இருந்து இப்ப எல்லாம் ஃபுல்லா மூடி.
ஆமாம் ஆமாம். ஓ, இப்ப அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் எப்படியா இப்ப பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டாங்களா? இப்ப இடுப்புக்களவு தண்ணி நிக்கிறேன்னு சொல்றேன்.
இந்த அமைக்காரர்கள் போலீஸ்காரர்கள் எல்லாம் அவங்கள ஏற்றி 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 கொண்டு பாதுகாப்பான இடத்துல ஸ்கூல்கள்லையும் பாடசாலையிலையும் கொண்டு கொண்டு இருக்கிறாங்க.
Okay okay. அப்ப உங்களுக்கு இப்ப அறிவித்தல் இன்னும் வரலையா? அப்ப நீங்க வீட்டுல இருக்குன்னு சொன்னீங்க.
எங்களுக்கு இப்ப தங்கனார் பாதி என்னன்னு சொன்னா இப்ப 2 பக்கத்தாலையும் தண்ணி வந்து கொண்டிருக்கு. இப்ப அவங்க சொல்லியிருக்காங்க மிகவும் பாதுகாப்பா விழிச்சிருங்க, எந்த நேரத்துலயும் உள்ளுக்குள்ள தண்ணி வரலாம்.
அப்படி அப்படி என்னென்ன அப்ப
இப்ப ரெண்டு பக்கம் நெருங்கிட்டு தண்ணி எப்படியும் வந்தாலும் சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. 2 பக்கம் நெருங்கிட்டு ஒரு சின்ன அந்த தீவு மட்டுமே இருக்கு.
இப்ப அங்க மழை பெய்யுதானே இல்ல வெயில் இருக்குது அப்படி அங்க கால நிலைமை?
இல்ல இந்த 2 நாள் வரைக்கும் மழை இல்லை.
மழை இல்லை, ஆனா அந்த அணை கட்டுற வெள்ளம் தான் இப்ப ஊருக்குள்ள வந்து இப்ப இதா இருக்கு, என்ன பரபரப்பா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த வெள்ளம் தான் இப்போ எல்லா இடமும் அப்படியே வளர்ச்சி அட்டாக் பண்ணி கொண்டு வருது.
ம் சரி அண்ணா, நோக்கி நன்றி.
நன்றி.
வெறுகளெல்லாம் இப்ப தண்ணியானன் வெறுகள்லாம் வெறுகள் பகுதி.
வரிகள் கெங்க பெருக்குதால வந்து கெங்க பெருக்கி வந்து இங்கே அந்த கோயில் சைடு அந்த பகுதியெல்லாம் ஃபுல்லாக தண்ணிலாம் இந்த கரை ஒதுங்கிட்டு இருக்கு.
சரி.
ஏன்னா அந்த அங்கால அந்த வள்ளி மலை அந்த சைடு ஓரமாக ஃபுல் தண்ணி.
ஓகே ஓகே சரி அண்ணன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சரி
நன்றி அண்ணன், நன்றி நீங்க தகவல்களை சொன்னதுக்கு. சரி அண்ணன், நன்றியா.
நன்றி நன்றி.
ஓகே
Okay bye.
சரி, இப்போ அண்ணன் சொன்னாரு, இந்த அண்ணன் தங்க நகர்ல இருக்கிறாராம். அப்ப நேற்று தினம் பங்காள பகுதியில் இருக்கிற எல்லாருக்கும் மெசேஜ் போயிருக்கு, ரெட் அலர்ட் கொடுத்துருக்கிறாங்களாம். இப்ப அண்ணன் சொன்னாரு, இப்ப அவங்கள ஆயத்தமா இருக்க சொல்லியிருக்கிறாங்களாம். இப்ப எல்லாம் அவங்கள முக்கியமான பொருட்களை எடுத்துட்டு ஆயத்தமா இருங்க, எந்நேரமும் வந்து தண்ணி வந்து அதிகரிக்கலாம் என்று. சரி ஓகே, பார்ப்போம் என்ன அப்டேட்னு பார்ப்போம். உண்மையிலேயே சொல்ல போனால் மட்டக்களப்புல இப்ப மழை இல்லை. இப்ப ஓகே, மட்டக்களப்ப பழைய நிலைமைக்கு திரும்பிது மட்டக்களப்புல. நான் அந்த திருகோணமலை தெரியும் தானே, தங்க நகர், வாகரை பகுதி எல்லாம் ஓகே. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மூதுரெல்லாம் சரியான வெள்ளமாக இருக்கு. இப்போ செய்திகள் மூலமாகவும் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்போ மக்கள் எல்லாம் இப்போ ஸ்கூல்களில் இப்போ தங்கியிருக்கிறாங்க. சரி ஓகே, பார்ப்போம். அதான் நான் சொல்றது, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இந்த வீடியோ வந்து எல்லா இடத்துல இருந்து பார்ப்பீங்க. அப்போ முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. இந்த டைம்ல தான் ஒற்றுமைன்றது தேவைப்படுது என்ன. அப்போ முடிந்த அளவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்களும் பாதுகாப்பாக இருந்து உதவிகளையும் வந்து செய்யுங்க. ஓகேங்க, பார்ப்போம் அடுத்த என்ன அப்டேட் வருது என்று. இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. இந்த வீடியோக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்க, இப்போ ஒரு கொமன் ஒன்றும் வந்தது. இப்போ மூதூர் டு கல்முனைக்கு போகலாமான்னு வந்தது, போக தடை. இப்போ அண்ணன் சொன்னாரு தானே, அந்த ஈச்சிலம் பற்று அங்கே வந்து இடுப்பளவுக்கு தண்ணி நிற்காம ரோடுகளில் அப்போ போக்குவரத்து தடையாக காணப்படுது. ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.